திருவாய்மூர் அப்படிங்கிற ஊர். ரெண்டு ஊர் பேர் குழப்பமாக இருக்கும். திருவாமூர் அது அப்பர் சுவாமிகள் அவதாரித்த தலம், அவதாரத்தலம் திருவாமூர். அது இது திருவாய்மூர், திருமறைக்காடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தலம் திருவாய்மூர். எங்கே என்னை இருந்திடம் தேடி கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். எங்கே என்னை இருந்திடம் தேடி கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளின தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனர் அங்கே வா என்று போனாரதன் கோலோ. தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனர் அங்கே வா என்று போனாரதன் கோலோ. த சாரங்கா, புரியுதா? சாரங்காங்கிறது திருமாலுடைய சகஸ்ரநாமத்தில் ஒன்று சாரங்கா, சாரங்கபாணி அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த பேரால் அமைந்த ராகம் சாரங்கா என்ற ஒரு ராகம். பண்ணலாமா? எங்கே என்னை இருந்திடம் தேடி கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். ரெண்டு வரி கீழே, அடுத்த ரெண்டு வரி மேலே. குறுந்தொகையெல்லாம் பெரும்பாலும் அப்படிதான் இருக்கும். எங்கே என்னை இருந்திடம் தேடி கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார்.
தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார். அங்கே வாயன்று போனாரதென்கொலோ. தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார்.
திருவாய்மூர் செல்வனார்.
ரெண்டாவது வாட்டி சொல்லும்போது அந்த தோன்றுங்கிறதுல ஒரு அசைவு. தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார்.
திருவாய் செல்வனார்.
அங்கே வாயன்று போனாரதென்கொலோ.
அங்கே வாயின்று போனார்
மன்னு மாமறை காட்டு மணாளனார் உன்னி உன்னி உறங்குகின்றேனுக்கு.
மாமரை காட்டு மணாளன் உன்னி உன்னி உறங்குகின்றேனுக்கு.
தக்கிட்ட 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 மன்னு மாமறை காட்டு மணாளனார் உன்னி உன்னி உறங்குகின்றேனுக்கு.
மாமரை காட்டு மணாளனார் உன்னி உன்னி உறங்குகின்றேனுக்கு.
தன்னை வாய்மூர் தலைவனமா சொல்லி என்னை வா என்று போனாரதன் கொலோ.
தன்னை வாய்மூர் தலைவனமா சொல்லி என்னை வா என்று போனதென்கொலோ.
தஞ்சே கண்டேன் தருக்கிலாதார் என்றேன் அஞ்சேல் உன்னை அழைக்க வந்தேன் என்றார்.
கண்டேன் தருகிலாதார் என்று அஞ்சே உன்னை அழைக்க வந்தேன் என்றார்.
உங்கே நின்றுகந்தே எழுந்தோட்டந்தேன் வஞ்சே வல்லரை வாய் முரடிகளே.
உங்கே நின்றுகந்தே எழுந்தோட்டந்தேன் வல்லரே வாய்மூரடிகளே.
கழிய கண்டிலேன் கண்ணெதிரே கண்டேன் ஒழிய போந்திலேன் ஒக்கவே ஓட்டந்தேன்.
கண்டிலே கண்ணெதிரே கண்டேன் ஒழிய போந்திலே நோக்கவே ஓட்டந்தே.
வழியேற் கண்டிலேன் வாய்மூரடிகள் தம் சுழியிற் பட்டு சுழல்கின்றதென்கொலோ.
வழியில் கண்டிலே வாய்மூரடிகள் தம் சுழியில் பட்டு சுழல்கின்றதென்கொலோ.
ஒள்ளியார் இவரன்றி மற்றில்லை என்று உள்கி உள்கி உகந்திருந்தேனுக்கு.
யாரிவர் அன்றி மற்றில்லை என்றுள்கி உள்கி உகந்திருந்தேனுக்கு.
தெள்ளியார் இவர் போல திருவாய்மூர் கள்ளியாரவர் போல கலந்ததே.
யாரிவர் போல திருவாய்மூர் கள்ளியாரவர் போல கலந்ததே.
யாதே செய்துமியாமலோ நீ என்னில் ஆதேயாயும் அளவில் பெருமையன்.
செய்துமியாமலோ நீ என்னில்லாதே அளவில் பெருமையா.
மாதேவாகிய வாய்மூர் மருவினால் போதே என்றும் புகுந்ததும் பொய்கொலோ.
மாதேவாகிய வாய்மூர் மருவினார் போதே என்றும்
பாடி பெற்ற பரிசில் பழங்காசு வாடி வாட்டம் தவிர்ப்பரவரை போல்.
பாடி பெற்ற பரிசில் பழங்காசு வாடி வாட்டம் தவிர்ப்பரவரை போல்.
தேடி கொண்டு திருவாய்மூர்க்கென ஓடி போந்திங்கு ஒளித்தவாரென்கொலோ.
தேடி கொண்டு திருவாய்மூர்க்கென ஓடி போந்தி ஒளித்தவாரென்கொலோ.
பிறக்க பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பித்தருள் நின்றது.
பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பத்தால் நின்றார்.
மறைக்க வல்லரோ தம்மை திருவாய்மூர் பிறைக்கொள் செஞ்சடையார் இவர் பித்தரே.
மறைக்க வல்லரோ தம்மை திருவாய்மூர் பிறைக்குள் செஞ்சடையார் இவர் பித்தரே.
தனக்கே ராமை தவிர்க்கென்று வேண்டினும் நினைத்தேன் பொய் கருள் செய்திடும் நின்மலன்.
ராமை தவிர்க்கென்று வேண்டி நினைத்தேன் பொய் கருள் செய்திடு நின்மலன்.
எனக்கே வந்தெதிர் வாய்மூர்க்கே என உனக்கே பொற்கோயில் புக்கதும் பொய்கொலோ.
எனக்கே வந்தெதிர் வாய்மூர்க்கே என கோயில் புக்கதும் பொய்கொலோ.
ஈண்டற்கரிய திருவடி ஒன்றினால் மீண்டற்கும் மிதித்தாரக்கந்தனை
கரிய திருவடி ஒன்றினார் மீண்ட கும்பிதி தாரகல் தனை.
வேண்டிக் கொண்டேன் திருவாய்மூர் விளக்கினை தூண்டிக் கொள்வன என்றலும் தோன்றுமே.
வேண்டி கொண்டே திருவாய்மூர் விளக்கினை தூண்டி கொள்வன.
தக்கிட்ட தக்கிட்ட நடை. இது வந்து முதல் பாட்டையும் ஒரு அடி பாடி பார்த்துடலாம் இதே மாதிரி. எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினர்.
என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்தடையாளம் அருளினார்.
எங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வன் அங்கே வா என்று போனாரதென்கொலோ.
எங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வன் அங்கே வா என்று போனாரதென்கொலோ.
சரியா? இதான் நடை. இப்போ இதில் என்ன, இந்த நிறைவு வகுப்புங்கிறதுனால பன்முறை பாராயண முறை ரெண்டுமே. இதில் வந்து திருஞான சம்பந்தரை ரெண்டு இடத்துல நினைவு கூறுகிறார். அதாவது ஏழாவது பாட்டிலையும் எட்டாவது பாட்டிலையும். ஏழாவது பாட்டு வந்து திருவீழிமிழலை சம்பவம். அவர் பாடி பெற்ற காசு முதல்ல வாட்டம் நிறைந்த காசாக இருந்தது. அந்த வாட்டத்தை அவர் தீர்த்தார். அங்கே ஞானசம்பந்தருக்கு வாட்டம் தீர்த்தார். திருமறைக்காட்டில் தனக்கு வாட்டத்தை கொடுத்து தீர்த்தாராம். அது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறாரு பாருங்க. அடுத்த பாட்டு வந்து நான் திறக்க பாடினேன், ஆனால் என்னை விட ஒருத்தர் அடைக்க பாடுறதுல சீக்கிரமாக பண்ணி எனக்கு வாட்டத்தை கொடுத்தார். ஆனால் அந்த சாமி என்ன பண்ணார், காட்சி வந்து திருவாய்மூரில் வந்து எனக்கு கொடுத்தாரு. அதனால தான் இறை காட்சி நல்கும் பதிகம்னு இதுக்கு நான் கொடுத்த தலைப்பு. இதில் வந்து சுவாமி வந்து அவருக்கு என்ன பண்ணாராம், இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வான்னு கூப்பிட்டு தள்ளி தள்ளி கொண்டு வந்து திருவாய்மூரில் வந்து காட்சி கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பாடல் இன்றைக்கி நம்ம கற்றுட்ருக்குறோம். இதனுடைய பொருள் முடிச்சுட்டு நம்ம இடைவேளைக்கு போகலாம்.